3 பிரச்சனையை சந்திக்க போறார் ரவி. பல்கலைக்கழகத்துக்கு முழு அதிகாரம் இருக்கு. ஆனா துணைவேந்தர் மீதே குற்றச்சாட்டு வந்திருக்கிற போது துணைவேந்தருக்கு எங்கிருந்து அதிகாரம் வருகிறது என்ற கேள்வி நீதிமன்றம் எழுப்பணும்னு jagannathan என்ன பண்றாரு, நேரா போய் ரவியை மாட்டி விடுறாரு அடுத்த பெட்டிஷன்ல. ஒவ்வொரு முறை அவர் நடத்துகிற பார்ட்டிகளுக்கு குறைந்தபட்சம் 18 லட்சத்திலிருந்து 25 லட்சம், 30 லட்சம், இதற்கு குறைவா வர்றதே இல்லை. அவர் எந்த ஹோட்டல்ல இருந்து டீ வாங்கி கொடுக்குறாரு, எந்த ஹோட்டல்ல இருந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறாருன்னு கேட்டா இந்த பில்லெல்லாம் இவர் முறையா கொடுக்குறது. அதனாலதான் PTR சொன்னாரு,
அதாவது தமிழ்நாடு அரசு போதுமான நிதியை பல்கலைக்கழகத்துக்கு ஒதுக்க மாட்டாங்க, இதனால நிறைய பல்கலைக்கழகங்கள் வந்து கவர்மெண்ட்ல இருந்து விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விலகக்கூடிய சூழ்நிலை உருவாகுது.
சரி நிதி போதல, 10 லட்சம் கொடுத்தாங்க, செலவு 12 லட்சம் ஆச்சு, கணக்கு கொடுங்க, 12 லட்சம் செலவு கணக்கு கொடுங்க, அதை சரி பார்த்துட்டு இன்னொரு 2 லட்சம் கூடுதலாக ஒதுக்க வேண்டிய பணியை அடுத்த கல்வியாண்டுல செய்யும்ல அரசு. ஒரு அரசுக்கு அதைத்தானே சொல்லணும். செலவு கணக்கை காட்ட மாட்டேன், கொடுத்த பணம் மட்டும் பத்தவே இல்லை என்று சொல்வேன் என்று சொன்னால் அந்த பணத்தை.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரான jagannathan மீது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவதற்கு தடையே கிடையாது, அவர் மீது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. முதல்ல ஏன் இந்த கேஸ் வந்துச்சு, ஏன் அவர் மீது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க? ஏன்னா இது ஏற்கனவே டிசம்பர் 2023லயே வந்து அவர் கைது செய்யப்பட்டார், முறைகேடாக பண்டெல்லாம் பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லி அப்பவே அவரை நீக்க சொன்னாங்க. ஆனா ரவி அவர்கள் நீக்கவே இல்லை. இப்போ இவர் மீது சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஏற்கனவே ஆளுநர் ரவி அவர்கள் தன்னுடைய ஆளுநர் உரையில துணைவேந்தர்களை அரசு பழிவாங்கிறது, பொய்யான குற்றச்சாட்டுகளை எல்லாம் போடுதுன்னு சொல்லப்பட்ட வேளையில கோர்ட்டே இப்ப சார்ஜ் ஷீட் போடுவதை எப்படி பார்ப்பது? நீங்க கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ரவியினுடைய கையாளாக இருந்த பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஜெகதீசன் இப்போது கையும் களவுமாக சிக்கிக் கொண்டிருக்கிறார். அதற்கு இடைக்காலத்தில் ஒரு தடை விதிக்கப்பட்டது. இப்போது அந்த தடை விலக்கப்பட்டிருக்கிறது. எனவே ரவிக்கு ஒரு பேராபத்து வந்துவிட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். முதல்ல 2022 டிசம்பர் 19ஆம் தேதி 3 பல்கலைக்கழக துணைவேந்தர்களை ரவி அழைத்து ஆளுநர் மாளிகையிலே ஆலோசனை நடத்தினார். உயர்கல்வித்துறைக்கு எந்த விதமான தகவலும் தெரிவிக்கப்படவும் இல்லை. உயர்கல்வித்துறை செயலாளரிடத்திலே இது குறித்த தகவலை தெரிவித்து அவரை அழைக்கவும் இல்லை. பல்கலைக்கழக விவகாரங்கள் குறித்து நீங்கள் ஆலோசனை செய்வதாக இருந்தால் பல்கலைக்கழக வேந்தர் என்கிற முறையில் ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கிறது, இல்லை என்றெல்லாம் மறுக்க முடியாது. நாம் அதனால்தான் வேந்தர் என்கிற அந்த அதிகாரத்தை முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டும், ஆளுநருக்கு கொடுக்க கூடாது என்று தொடர்ந்து பேசுகிறோம். அதற்காக சட்டமும் இயற்றுகிறோம். ஆனா அந்த அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற ஆளுநர் தனிச்சையாக செயல்பட முடியுமான்னு கேட்டா தனிச்சையாக செயல்பட முடியாது. ஒண்ணு, Through the government of Tamil Nadu அப்படித்தான் அவர் இயங்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா தமிழ்நாடு அரசினுடைய உயர்கல்வித்துறைக்கு யார் செயலாளராக பொறுப்பு வகிக்கிறார்களோ அந்த செயலாளர்கள் முன்னிலையில் தான் இது போன்ற கூட்டங்களை நடத்திடணும். ஒரு துணைவேந்தரை அழைத்து அவர் பேசினா பிரச்சனை இல்லை. ஏன்னா தனிப்பட்ட முறையில பல்கலைக்கழகம் குறித்து அவர் பேசுவதற்கு முழு அதிகாரம் இருக்கு. 3 துணைவேந்தர்களை அழைத்து ஆலோசனை நடத்துறீங்கன்னா கல்வி கட்டமைப்பு குறித்த ஆலோசனையாகத்தான் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய உட்கட்டமைப்பை சரி செய்வதற்கு அல்லது பல்கலைக்கழகத்தை எப்படி மேம்படுத்துவது என்பது தொடர்பான. அப்ப ஆளுநர் உத்தரவு பிறப்பிச்சிட முடியுமான்னு கேட்டா நிச்சயமாக உத்தரவு பிறப்பிச்சிட முடியாது. யாருக்கு ஆளுநர் பரிந்துரைக்கலாம்னா தமிழ்நாடு அரசினுடைய உயர்கல்வித்துறைக்கு பரிந்துரைக்கலாம். அப்போ உயர்கல்வித்துறையினுடைய ஒப்புதல் இல்லாம ஆளுநர் தனிச்சையாக செயல்பட முடியுமான்னு கேட்டா நிச்சயமாக செயல்பட முடியாது. இப்ப இந்த இடத்துல ஆளுநர் முதல்லயே ஒரு தப்பு செய்யறாரு. டிசம்பர் மாசம் 19ஆம் தேதி 2022 3 பல்கலைக்கழகங்களினுடைய துணைவேந்தரை அழைக்கிறார். அதுல ஒண்ணு பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஜெகதீசன், இன்னொருவர் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கதிரேசன், மூன்றாவது தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கீதாலட்சுமி. இப்ப இந்த 3 பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களையும் அழைத்து ஆலோசனை செய்ததற்கு பிறகு 2 துணைவேந்தர்களினுடைய நடவடிக்கையில் பெரிதாக ஐயப்பாடோ சந்தேகங்களோ இல்லை. யாரு? கதிரேசனிடத்திலும் எந்த விதமான சர்ச்சைக்குரிய அணுகுமுறைகளும் இல்லை, கீதாலட்சுமி இடத்திலும் எந்த விதமான சர்ச்சைக்குரிய அணுகுமுறைகளும் இல்லை. இவர் சொன்னதை கேட்கவில்லையா அல்லது அவர்கள் தங்கள் பொறுப்புக்குண்டான மாண்பு கருதி செயல்படுகிறார்களா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ஜெகநாதனுடைய நடவடிக்கையில் மாற்றம் தெரிகிறது. ஜெகநாதன் என்ன செய்யறாருன்னா, டிசம்பர் 19, 2022 ஆளுநரை சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகு ஜனவரி 12ஆம் தேதி 2023 ஒரு போர்டு வைக்கிறாங்க பெரியார் பல்கலைக்கழகத்துல. என்ன போர்டு வைக்கிறாங்கன்னு சொன்னா, ஆல் இந்தியா வித்யா பரிவார், அதாவது விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாணவர் அமைப்பு. எப்படி வந்து ABVP என்கிற அமைப்பு பாஜகவினுடைய மாணவர் அமைப்பாக இயங்குகிறதோ அதுபோல இந்த AIVP என்கிற அமைப்பு விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாணவர் அமைப்பினுடைய பதாகை வைக்கப்படுகிறது. பதாகை வைக்கப்பட்டதற்கு பிறகு பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பொறுப்பில இருக்கக்கூடிய ஜெகநாதன் என்ன செய்யறாருன்னா, ஒரு சுற்றறிக்கையை மாணவர்களுக்கு அனுப்புறாரு. அதாவது AIVP என்னுடைய உறுப்பினராக யாரெல்லாம் சேர விரும்புறீங்களோ அவங்க எல்லாம் சேரலாம், அவங்க அந்த மாதிரியான அமைப்புகள்ல இணைந்து செயல்படுவதற்கு பல்கலைக்கழகங்கள் ஒப்புதல் அளிக்கிறதுன்னு சொல்லி சொல்றாரு. இப்ப இங்க இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த அமைப்பு திடீரென பல்கலைக்கழகத்துக்கு உள்ளே நுழைகிறது, அதுவும் பெரியார் பல்கலைக்கழகத்துக்குள்ளே நுழைகிறது. நுழைந்ததற்கு பிறகு இதற்கு ஏன் ஆளுநர் பரிந்துரை செய்யணும்? ஆளுநர் பரிந்துரையின் பேரில் ஏன் வந்து ஜெகநாதன் வந்து இந்த சுற்றறிக்கையை அனுப்பணுங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்ப ஜெகநாதன் வந்து ஆளுநருடைய பரிந்துரையின் பேரில் தான் இதை செய்யறாருன்னா, ஆளுநருக்கு VHP அமைப்பையும் விஸ்வ இந்து பரிஷத் போன்ற bjp போன்ற சங் பரிவார் அமைப்புகளையும் பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் திணிப்பதுதான் வேலையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப அடுத்த கட்டமா என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் அவர் முறைகேடாக நடந்ததற்கான ஆதாரங்கள். அடுத்து என்ன பண்றாரு, இவர் ஒரு ட்ரஸ்ட்டை துவங்குறாரு. பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஒரு ட்ரஸ்ட்டை துவங்குறாரு. அந்த ட்ரஸ்ட்ல அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்கலைக்கழகத்தில் படிக்கிற மாணவர்கள் மாலை நேர வகுப்புகளில் இணைந்து அவர்களை திறன் மேம்பாட்டுக்கு தயார்படுத்துகிற ஒரு அமைப்பாக அந்த அமைப்பை துவங்குறாரு. அந்த அமைப்பு எதிலிருந்து துவங்கப்படுகிற அமைப்பு? பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய நிதியிலிருந்து துவங்கப்படுகிற அமைப்பு. ஆனா பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சரோட சேர்த்து இதுக்கு ஃபீஸ் கலெக்ட் பண்ணிடுவாங்க. ஆனா அந்த ஃபீஸ் கலெக்ட் பண்றது பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு போகாது, அந்த ட்ரஸ்ட்டுக்கு போயிடும். அந்த ட்ரஸ்டினுடைய நிர்வாகத்துல யார் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, பல்கலைக்கழக பதிவாளராக இருக்கக்கூடிய கு தங்கவேல் அவர்களும் இந்த துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஜெகநாதன் அவர்களும் அதனுடைய ட்ரஸ்ட் பொறுப்புகள்ல இருக்காங்க. இப்போ இங்கதான் ஒரு பிரச்சனையே எழுது. பல்கலைக்கழகத்தினுடைய பணத்தை வைத்துக்கொண்டு பல்கலைக்கழகத்தினுடைய முதலீட்டில் துவங்கப்பட்டிருக்கிற ஒரு ட்ரஸ்ட். முதல்ல ட்ரஸ்ட் துவங்குவதற்கு துணைவேந்தருக்கு அனுமதி இருக்கான்னு கேட்டா அப்படி எந்த அனுமதியும் துணைவேந்தர்களுக்கு கொடுக்கப்படல. பணத்தை கையாடல் பண்றாங்க, அதை அவர்களுடைய சொந்த கட்டமைப்புக்கு அந்த பணத்தை செலவிடுறாங்க. இதுவே முதல்ல முறைகேடு. இன்னொன்று, நீங்க பல்கலைக்கழகத்தினுடைய பணத்தை எடுத்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கியதற்கு பிறகு எதற்காக ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ல அதை கொண்டு வந்து சேர்த்து அதை ஃபீஸை நேரடியாக பல்கலைக்கழகத்துக்குள் வரவு வைக்காம இந்த ட்ரஸ்ட் பேர்ல வரவு வைக்கிறீங்க? அப்ப அந்த ட்ரஸ்டினுடைய வரவு செலவுகள் யாருடைய கண்காணிப்புல இருக்குன்னு கேட்டா பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளராக இருந்த கு தங்கவேலினுடைய கண்காணிப்புல இருக்கு. இப்போ கு தங்கவேலு மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அந்த பல்கலைக்கழகத்தினுடைய தொகுப்பூதிய பணியாளர்களாக இருக்கிற 73 பேர் புகார் அளிக்கிறாங்க. யார்கிட்ட போய் புகார் அளிக்கிறாங்கன்னா துணைவேந்தர்கள்ட்ட போய் புகார் அளிக்கிறாங்க. புகாரை கொடுத்தவர்களினுடைய புகாரை வாங்கி பார்க்க வேண்டிய துணைவேந்தர் ஜெகநாதன் என்ன செய்யறாருன்னா, புகாரை கொடுத்தவர்கள் மீதே நடவடிக்கை எடுக்கிறார். தங்கவேலு மேல நடவடிக்கை எடுக்கல, மாறாக 73 பணியாளர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறார். இப்ப இந்த 73 பணியாளர்களையும் இடைநீக்கம் செய்யறதா ஒரு உத்தரவு போடுறோன்னு 73 பணியாளர்களும் சேர்ந்து சட்ட ரீதியாக போராட்டத்துக்கு தயாராகிறார்கள். அது ஃபர்ஸ்ட் பெட்டிஷனா ஃபைல் ஆகுது. ஒன்று. ரெண்டாவது என்னன்னு பார்த்தா, இந்த பணத்தை கையாடல் பண்ணிருக்கிறார் இல்லையா, இந்த பணத்தை கையாடல் பண்ணதுக்காகவே ஒரு விசாரணையை நடத்தணும்னு சொல்லி அதே பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய இளங்கோவன் என்கிற ஊழியர், பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினுடைய பிரதிநிதி ஒரு மனுவை கொடுத்தோன்ன உடனடியாக தமிழ்நாடு அரசு ஒரு விசாரணையை நடத்துது. அந்த விசாரணையை யாருடைய தலைமையில் நடத்துகிறது என்று சொன்னால் கல்வித்துறையினுடைய கூடுதல் செயலாளராக இருந்த பழனிசாமி தலைமையில நடத்துனாங்க. இப்ப பழனிசாமி தலைமையில் நடத்திய விசாரணையில என்ன நிரூபணமாகுதுன்னா, தங்கவேலு என்கிற பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் தவறாக பணத்தை கையாடல் செய்திருக்கிறார். அந்த பணம் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன சொல்லி பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் மீது சுமத்தப்பட்ட குற்றத்தை யார் நிரூபிக்கிற வகையில அறிக்கை கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அரசினுடைய கல்வித்துறைக்கு கூடுதல் செயலாளராக இருக்கிற பழனிசாமி கொடுக்கிறார். இப்ப தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதுன்னா, இவரை வந்து விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரணும், இவரை சஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கு உத்தரவு போடுறாங்க. துணைவேந்தர் அந்த உத்தரவை மீறி செயல்படுறார். உடனே இளங்கோவன் என்ன பண்றாருன்னா கோர்ட்டுக்கு போறார். இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு ஒரு உத்தரவு பிறப்பித்ததற்கு பிறகும் இளங்கோவன் ஆகிய நான் இந்த மனுவுல என்ன குறிப்பிட விரும்புறேன்னு சொன்னா, ஜெகநாதன் அவர்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு தவறுறாரு, தங்கவேலுக்கு ஏதோ ஒரு இன்ஃபுளுயன்ஸை ஜெகநாதன் செய்யறாருன்னு சொல்லும் போது கோர்ட் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்ற கேள்வியை கேட்கும்போது அதற்கும் ஜெகநாதன் உரிய பதில் சொல்லல. இதன் பிறகுதான் ரொம்ப முக்கியமான ட்விஸ்ட். இந்த வழக்குகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஜெகநாதன் என்ன பண்றாரு, தனியா போய் ஆளுநரை சந்திக்கிறார். தனியா போய் ஆளுநரை சந்தித்ததற்கு பிறகு ஆளுநரை சந்தித்து விட்டு வந்த மறாவது நாள் பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே அலுவலர்களை அழைத்து ஒரு கூட்டத்தை நடத்துகிறார் ஜெகநாதன். அந்த ஜெகநாதன் நடத்திய கூட்டத்துல இந்த 73 பணியாளர்கள் மீது தவறான குற்றச்சாட்டுகளை சுமத்துறாரு. அதன் பிறகு சாதி ரீதியாக பேசியதாக ஒரு குற்றச்சாட்டு, பல்கலைக்கழகத்தினுடைய ஊழியர்களை வைத்துக் கொண்டு சாதி ரீதியாக பேசினார்னு ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் எழுந்ததற்கு பிறகு இளங்கோவன் மீண்டும் ஒரு பெட்டிஷனை கொடுக்குறாரு கோர்ட்ல. என்ன பெட்டிஷன் கொடுக்குறாருன்னா, இந்த மாதிரி நடவடிக்கை எதுவுமே இல்லை. ரெண்டாவது முறையா பரிந்துரை வந்துருது. இவர் மீண்டும் கோர்ட்டுக்கு இளங்கோவன் போகும்போது தமிழ்நாடு அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு ரெண்டாவது பரிந்துரையை அனுப்புது. ஏன் நடவடிக்கை எடுக்காம நீங்க வச்சிருக்கிறீங்க தங்கவேலு மேல, உடனடியா நடவடிக்கை எடுங்கன்னு சொன்ன உடனே இதையும் இந்த பரிந்துரையும் அவர் கோர்ட்ல போட்டோன்னே கோர்ட்ல கேஸ் ஃபைல் ஆயிடுது. இப்போ இந்த ஜெகநாதன் ஆளுநரினுடைய ஆலோசனையின் பேரில் தான், பல்கலைக்கழக வேந்தராக இருப்பவரினுடைய ஆலோசனையின் பேரில் தான் இந்த ட்ரஸ்டை துவங்கி இருக்கிறார். பண கையாடல் நடவடிக்கைகள் நடந்திருக்கின்றன. அதற்கு துணை போனவர் தங்கவேல். இதுக்கிடையில என்ன நடந்துருச்சுன்னு பாத்தீங்கன்னா, கோர்ட்டு இடைக்கால தடை விதிக்குது. இந்த வழக்கை விசாரிப்பதற்கு இடைக்கால தடையை விதிக்கிறாங்க. எப்ப இடைக்கால தடை விசாரணைக்கு விதிக்கிறாங்கன்னா, 2024 ஜனவரி மாதம் விதிக்கிறாங்க. 2024 ஜனவரி மாதம் விதித்த உடனேயே தங்கவேலு நியாயமாக சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கணும், அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும். ஆனா அவருக்கு முழு உரிமை தொகை எல்லாவற்றையும் கொடுத்து அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு யாரு வழி அனுப்பி வைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருக்கிற ஜெகநாதன். இப்போ போலீஸ் என்ன சொல்லுதுன்னா, இந்த வழக்குக்கு விதிக்கப்பட்டிருக்கிற தடையை நீக்கணும்னு சொன்னோம்னா, இல்ல இல்ல தடையை நீக்க முடியாது, முழு அதிகாரம் என்பது பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கு இருக்குன்னு ஒரு பெட்டிஷனை போட்டாங்க ஒரு சீனியர் அட்வொகேட் மூலமா ஜெகநாதனுடைய தரப்பு.
பல்கலைக்கழகத்துக்கு முழு அதிகாரம் இருக்கு. ஆனா துணைவேந்தர் மீதே குற்றச்சாட்டு வந்திருக்கிற போது துணைவேந்தருக்கு எங்கிருந்து அதிகாரம் வருகிறது என்ற கேள்வி நீதிமன்றம் எழுப்பணும்னு ஜெகநாதன் என்ன பண்றாரு, நேரா போய் ரவியை மாட்டி விடுறாரு. அடுத்த பெட்டிஷன்ல என்ன போடுறாருன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு முழு அதிகாரம் இல்லைன்னா வேந்தருக்கு முழு அதிகாரம் இருக்கு, அப்போ வேந்தருடைய உத்தரவுக்கு கட்டுப்படணும், இத வேந்தர் பாத்துக்குவாருன்னு சொல்றாரு கோர்ட்ல. அப்பதான் சொல்றாங்க, வேந்தர் அப்படி எல்லாம் பாத்துக்க முடியாதுங்க, அதற்கு உண்டான அதிகாரம் வேந்தருக்கு கிடையாது, அதனால நாங்க இந்த வழக்கை வந்து ரிவோக் பண்றோம், திரும்ப இந்த தடையை நீக்கிறோம்னு சொல்லி நீதிபதி வேல்முருகன் அவர்கள் அறிவிப்பு விடுத்ததற்கு பிறகு இப்போது ஜெகநாதன் மாட்டி விட்டிருக்கிற ரவிக்கு சிக்கல் வந்து விட்டது என்றுதான் இந்த வழக்கிலிருந்து நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாடு அரசினுடைய ரிப்போர்ட்டும் இருக்கு, இளங்கோவன் தொடுத்த வழக்கினுடைய குற்றச்சாட்டுகளும் அப்படியே இருக்கு, பண கையாடல் பண்ணது நிரூபிக்கப்பட்டுத்தான் உத்தரவுகள் தமிழ்நாடு அரசு சார்பில் பிறப்பிக்கப்பட்டது. இப்ப 3 பிரச்சனையை சந்திக்க போறார் ரவி. ஒண்ணு, ஏன் நீங்க அரசினுடைய கல்வித்துறை செயலாளர் இல்லாம துணைவேந்தர்களை அழைத்து கூட்டம் நடத்துனீங்க? இது தமிழ்நாடு அரசு எழுப்புகிற கேள்வி ஒன்று. ரெண்டாவது, ஜெகநாதனுக்கு இவ்வளவு ஏகபோக அதிகாரத்தை துணைவேந்தருக்கு வேந்தர் என்கிற முறையில் நீங்கள் எதற்காக கொடுத்து, வேற பல்கலைக்கழகத்துக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்களா? இன்னும் எத்தனை பல்கலைக்கழகத்துக்கு கொடுத்தீங்கிறத ஒவ்வொன்னா நோண்டுகிற போது இவர் என்னென்ன பல்கலைக்கழகங்களில் எல்லாம் இந்த வேலையை செய்திருக்கிறார் என்பது தெரிய வரும். ரெண்டு பிரச்சனையாச்சா. மூணாவது பிரச்சனை, தங்கவேலுவை நீக்க சொல்லி துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி 2 முறை உத்தரவு பிறப்பிக்குது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு பிறப்பித்த உத்தரவை மதிக்காமல் இருந்த துணைவேந்தர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்காம இருந்தார் வேந்தர்? வேந்தர் அப்ப என்ன செய்து கொண்டிருந்தார்? நீங்க ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்திலையும் இதையே தான் உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் குற்றச்சாட்டாக வைத்தார். எத்தனை பேர் இதை கவனத்துல எடுத்தாங்கன்னு தெரியல. பல்கலைக்கழகத்தினுடைய மானிட்டரி பாடி வேந்தர் தானே. அப்ப பல்கலைக்கழகத்தில் நடக்கிற தவறுகள் குறித்து வேந்தர் தானே ஆய்வுகளை மேற்கொள்ளணும். ஆய்வுகளை மேற்கொண்டு விட்டு வேந்தரால எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது, அவருக்கு அந்த அதிகாரம் இல்லைன்ற உடனே என்ன செய்யணும்னா வேந்தர் தமிழ்நாடு அரசுக்கு பரிந்துரைக்கணும். ஆனா ஒவ்வொரு முறை தவறுகள் நடக்கிற போதும் தமிழ்நாடு அரசு கண்டறிந்து அந்த தகவலை சரி செய்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்கிறது. அப்ப வேந்தர் பொறுப்பு என்னத்துக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீ எதுக்கு அந்த பொறுப்பை? இப்ப துணைவேந்தர்கள் உட்கட்டமைப்புக்குள் இருந்து கொண்டு அந்த பல்கலைக்கழகத்தை நிர்வகிக்கிறாங்க சார். உயர்கல்வித்துறை அதற்குண்டான மானியங்களை தருகிறது. உயர்கல்வித்துறையினுடைய ஆளுகையின் கீழ் தான் பல்கலைக்கழகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அப்ப இடையில அங்கேயும் ஒரு மீடியேட்டர் வேலையை வேந்தர் தான் செய்யறாரு. எப்படி ஆளுநராக இருந்து ஒரு புரோக்கர் வேலையை எங்கேயும் அங்கேயும் செய்யறதுக்காக இருக்காரோ, அப்ப வேந்தருக்கு அந்த வேலையை கொடுக்குறாங்க. நான் புரோக்கர்னு தவறாக சொல்லல, அந்த இடைப்பட்ட வேலையை அவர் செய்கிறார் என்பதற்காக சொல்கிறேன். அப்ப அந்த வேலையை கூட நீங்க சரியா செய்யல, ஆளுநர் வேலையும் சரியா செய்யல, வேந்தரினுடைய பணியும் சரியா செய்யல. இப்ப இதெல்லாம் சேர்ந்து பிரச்சனையாக ரவிக்கு முடிய போகிறது. வழக்கை மீண்டும் துவக்கி வைத்திருக்கிறது நீதிமன்றம். எனவே நீண்ட நாட்களுக்கு இவர்களால் ஓடி ஒளிய முடியாது. ஜெகநாதன் விவகாரத்தில் பல்கலைக்கழக வேந்தருக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்து விட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது தனிப்பட்ட முறையில துணைவேந்தரும் பதிவாளரும் இதெல்லாம் பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா தமிழ்நாடு அரசு போட்ட உத்தரவையே துணைவேந்தர் மீறக்கூடிய அளவுக்கு தைரியம் வந்து எந்த துணைவேந்தருக்கும் இருந்ததை நான் பார்க்கல. இது போக துணைவேந்தர் அவர் கைது பண்ண பிறகும் கூட அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆனா ஆளுநர் ரவி அவர்கள் அவருக்கு ஒரு வருட நீட்டிப்பு கொடுத்ததை பார்க்க முடியுது. இப்ப இவ்வளவு விஷயங்கள் நடக்கும் போதே இவருக்காக ஆளுநர் குடியரசுத் தலைவர் உரையிலையுமே இவருக்காக பரிந்து பேசுவதை பார்க்கும்போது ஆளுநர் ரவியுடைய உதவியோட தான் இவர் இதெல்லாம் பண்ணிருக்கிறாரா, நிதி மோசடி பண்ணிருக்கிறாரா அப்படின்ற கேள்வி வருது. ஏற்கனவே ஆளுநர் ரவி அவர்கள் மீதுமே நிதி மோசடி புகார் வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வைக்கப்பட்டுச்சு. அப்போது நிதியமைச்சராக இருந்த திரு PTR அவர்கள் அந்த குற்றச்சாட்டை வச்சாரு. பல கோடி வந்து எப்படி நம்ம கொடுக்கக்கூடிய ஆளுநர் மாளிகை கொடுக்கக்கூடிய அந்த பில் எல்லாம் வந்து வேற மாதிரி பில்லாக கொடுக்கப்படுது, திருப்பி மிகப்பெரிய செலவுகள் வந்து காட்டப்படுது, ஆனா அது எங்க போகுதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரிலாம் அவர் குற்றச்சாட்டுகள் வச்சாரு. இப்ப இந்த குற்றச்சாட்டும் இருக்கும்போது ஆளுநர் ரவி அவர்கள் தன்னுடைய ஆளுநர் மாளிகை பில்லை காட்டிலும் பல்கலைக்கழகத்துக்கு ஒதுக்கக்கூடிய அந்த நிதிகளையுமே மோசடிகளை செய்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல. அப்ப ஆளுநர் ரவி அவர்கள் செய்யக்கூடிய இந்த கணக்கு மோசடிகளை எப்படி பார்ப்பது? உண்மையிலேயே அவருக்கும் இதுல பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா பார்க்கலாமா எப்படி?
அவருக்கு பங்கு இருக்கா இல்லையாங்கிறத நாம சில செய்திகளை பேசினா புரிய வந்துடும். இந்த பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழுவினுடைய கூட்டம், இவர் ஆளுநரை போய் சந்திச்சுட்டு வந்தார்ல, டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி போய் சந்திச்சுட்டு வந்தார்ல, அதன் பிறகு ஜனவரியில இந்த விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாணவர் அமைப்புக்கு சுற்றறிக்கையெல்லாம் அனுப்புனதுக்கு பிறகு மார்ச் 8ஆம் தேதி 2023 பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழு கூடுது. பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழுவினுடைய கூட்டம் நடந்து முடிந்ததற்கு பிறகு அந்த கூட்டத்தின் வாயிலாக பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கு ஒரு கடிதம் அனுப்புறாங்க. அந்த கடிதத்துல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னா, பல்கலைக்கழகத்துக்கு ஒதுக்கப்படுகிற நிதி போதுமானதாக இல்லை என்று துணைவேந்தர் தரப்பில் சொல்லப்படுகிறது. துணைவேந்தர் தரப்பில் சொல்லப்படுகிற செய்தி உண்மையெனில் உயர்கல்வித்துறை எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறது என்பதை ஒவ்வொரு ஆண்டும் அறிக்கையின் வாயிலாக தெரிவிக்கிறது. ஆனால் அறிக்கையின் வாயிலாக ஒரு அரசு திறந்த மனநிலையில் தெரிவிக்கக்கூடிய நிதி ஒதுக்கீட்டை செலவீனங்கள் எந்த அடிப்படையில் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை ஏன் துணைவேந்தர் தெரிவிப்பதில்லை என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு தெரிய வேண்டுகிறோம்னு ஆட்சி மன்ற குழு ஒரு கடிதம் எழுதுது. உங்களுக்கு புரியுதா? பணத்தை கொடுக்கிற கல்வித்துறை இவ்வளவு நாங்க நிதியை கொடுத்திருக்கிறோம்னு திறந்த மனதோடு சொல்றாங்க. ஆனா இதை செலவு செய்திருக்கிற துணைவேந்தர் பத்தலை எங்களுக்கு பணம்னு சொல்றாரே தவிர கொடுத்த பணத்தை எப்படி செலவு செஞ்சோம்னு சொல்லலைன்னு சொல்றாரு. இப்ப வேந்தர் இதை வாங்கி பார்க்கணும்ல, வேந்தர் இதை வாங்கி பார்த்துட்டு பதிலே சொல்லல. அதன் பிறகு என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழு என்ன செலவுகள் இந்த ஓராண்டு காலத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதுங்கிற அறிக்கையை பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர்கிட்ட கேட்கிறாங்க. அதுவும் கொடுக்கலையா? ரெண்டு விஷயம் நடந்து போச்சு. இப்ப இப்படியே ஆளுநர் மாளிகை தரப்புக்கு வாங்க. இந்த பண கையாடல் விவகாரம் எந்த அளவுக்கு மோசமாக ஆளுநருடைய ஆளுகையில இருக்குங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். ஹிந்தி திவாஸ்ன்னு ஒண்ணு கொண்டாடுறாங்க. அந்த ஹிந்தி திவாஸ் தமிழ்நாட்டுல கொண்டாட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனாலும் நீங்க கொண்டாடுறீங்க, சரி, மகிழ்ச்சி. ஒட்டுமொத்தமாக அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை என்னன்னு பார்த்தா, சென்னை சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மார்வாடிகள் உட்பட பல்வேறு தமிழ் பேசாத வெளி மாநிலங்களிலிருந்து, குறிப்பாக வட மாநிலங்களிலிருந்து வந்தவர்களை அழைத்து தான் இந்த இந்தி திவாசை நடத்துறாங்க. பங்கேற்றவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 213ன்னு தகவல்கள் சொல்லப்படுது. அதாவது ரெஜிஸ்டர் 213 பேர். ஆளுநர் மாளிகையில இருக்கிற வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாரையும் சேர்த்து பார்த்தா 500 பேர். வெஜிடேரியன் சாப்பாடு தான் சார் போட்டிருக்காங்க, நான் வெஜிடேரியன் சாப்பாடு கூட போடல. அதுவும் சாப்பாடு கொடுக்கல, ஸ்நாக்ஸ் கொடுத்திருக்காங்க. நீங்க ஸ்நாக்ஸ் ஒரு 500 பேருக்கு தோராயமா எவ்வளவு பேருக்கு கொடுக்கலாம்? ஒரு ஆளுக்கு 500 ரூபாய் மேனி வச்சு கொடுத்தாலுமே கூட எவ்வளவு தொகை வந்துடும். ஆனா செலவு கணக்கு எவ்வளவு தெரியுமா? 23 லட்சம் ரூபாய். 500 பேருக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்த கணக்கு 23 லட்சம்னு ஆளுநர் மாளிகை தரப்புல செலவு கணக்குகள் காட்டப்படுது அப்படின்னு சொன்னா, இப்ப இதுல நிதி கையாடல் நடக்கிறது என்பதை நாம் ஏற்க வேண்டுமா இல்லையா? இப்ப பல்கலைக்கழகத்திலேயும் இதே விவகாரம்.
இப்போ குடியரசு தின விழாவிலையும் கூட அந்த டீ பார்ட்டி நடத்தினாரு, அதுலயும் இதே மாதிரி 27 லட்சம் ரூபாய் செலவு காட்டியிருக்கிறாங்க.
ஒவ்வொரு முறை அவர் நடத்துகிற பார்ட்டிகளுக்கு குறைந்தபட்சம் 18 லட்சத்திலிருந்து 25 லட்சம், 30 லட்சம், இதற்கு குறைவா வர்றதே இல்லை. அவர் எந்த ஹோட்டல்ல இருந்து டீ வாங்கி கொடுக்குறாரு, எந்த ஹோட்டல்ல இருந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறாருன்னு கேட்டா, நம்மளும் ஒரு தடவை அவ்வளவு டேஸ்டா இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டு முயற்சி, ஏன்னா நம்மள ஆளுநர் கூப்பிட மாட்டாரு, ஒருவேளை நம்மளும் அந்த சாப்பாடை சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லையா? ஆனா அந்த பில்லெல்லாம் இவர் முறையா கொடுக்கறது. அதனாலதான் PTR சொன்னாரு, ஒதுக்குகிற நிதியை கையாடல் செய்கிற வேலையை ஆளுநர்கள் செய்கிறார்கள். ஆளுநர்களிடத்திலே கணக்கு கேட்க முடியாத சூழல்கள் உருவாகிறது, ஆனால் அரசுக்கு அதிகாரம் இருக்கிறதுன்னு சொன்னார். இப்ப இங்க சொல்றாங்க பாருங்க, அரசு சொல்லுது சார் இவ்வளவு நிதியை இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஒதுக்கி இருக்கிறோம்னு சொல்லுது சார். ஆனா அந்த நிதி போதவில்லை என்று சொல்லுகிற ஜெகநாதன் அந்த நிதியை எப்படி செலவு பண்ணணும்னு சொல்லணும்ல, ஏன் சொல்லல? இது ஆட்சி மன்ற குழு கேக்குது. ஆட்சி மன்ற குழுவுல யார் இருக்கா? எல்லா தரப்பினரும் இருக்கிறார்கள். கட்சியின் சார்பில் பிரதிநிதிகளாக நியமிக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறார்கள், கல்வியாளர்கள் இருக்கிறார்கள், ஏற்கனவே அந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியவர்கள் இருக்கிறார்கள், இப்போது பணியாற்றியவர்கள் இருக்கிறார்கள். இவங்கெல்லாம் கேட்கிறாங்களே, இதுக்கு ஏன் நீங்க பதில் சொல்ல மறுக்கிறீங்கன்னு கேட்டா, அரசு கொடுக்கக்கூடிய பணத்தை வைத்துக் கொண்டு உண்டு கொழுக்கிற வேலையை இந்த ஆளுநரும் ஆளுநருக்கு ஒத்து ஊதுகிற மற்ற தரப்பினரும், அதாவது பல்கலைக்கழகத்தினுடைய தரப்பினர்களும் செய்திருக்கிறார். இப்ப இந்த தங்கவேலு வந்து பணி ஓய்வு பெற்றார்ல, முழு தொகையையும் பெற்றுக்கொண்டு அவருக்கு தர வேண்டிய அரசு தரப்பில் சேர்க்க வேண்டிய எல்லா விதமான செட்டில்மெண்ட்டும் கரெக்டா கொடுத்து அனுப்பிச்சாங்கல்ல, அதுவே முதல்ல செல்லாது. ஏன்னா அவருடைய இறுதி நாட்கள்ல அவர் சஸ்பென்ஷன்ல ஆக்ஷன்ல இருக்க வேண்டிய ஆள். அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க, அப்ப துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா அவரு இந்த முழு உரிமையையும் பெறுவதற்கு தகுதியுடையவர் இல்லை, தகுதி இழந்து விடுகிறார். அப்ப அதுலயும் கையாடல் பண்றாங்க. அரசுக்கு ஒரு 10 லட்சம் செட்டில்மெண்ட்னா இவருடைய பனிஷ்மெண்ட் டேஸ்ல இவர் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னா அந்த 10 லட்சம்ங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு 6 லட்சம் 7 லட்சம் ஆயிரும். அப்ப 3 லட்சம் நான் உதாரணமா தான் சொல்றேன்.
இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொல்றீங்க. சாதாரண தங்கவேலு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது கூட இவ்வளவு நிதி மோசடி இருக்கு. நீங்க சொல்வதை போல துணைவேந்தர் வந்து எவ்வளவு செலவு பண்ணேன்னு காமிக்க மாட்டாரு, ஆனா நிதி இல்லைன்றாரு. இதைதான் ஆளுநர் ரவி அவர்களுமே பாத்தீங்கன்னா குடியரசு தின அந்த உரையிலேயே ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாரு. அதாவது தமிழ்நாடு அரசு போதுமான நிதியை பல்கலைக்கழகத்துக்கு ஒதுக்க மாட்டாங்க, இதனால நிறைய பல்கலைக்கழகங்கள் வந்து நிகர்நிலை அதாவது நாங்க வந்து கவர்மெண்ட்ல இருந்து விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விலகக்கூடிய சூழ்நிலை உருவாகுது, எந்த நிதியுமே தமிழ்நாடு அரசு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்ற வார்த்தையுமே இதுல பயன்படுத்தி இருக்கிறார். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நிதி கையாடல் மோசடி நடக்கிறதோ அப்படின்ற ஐயம் தானே எழுது.
இல்ல, நிச்சயமா நிதி கையாளர் மோசடி நடக்குது சார். இன்னொன்னு, பல்கலைக்கழகங்கள் எப்ப சொன்னாங்க நாங்க அரசிடம் வந்து விலகிக் கொள்கிறோம் சார்? பல்கலைக்கழகமே அரசினுடைய கட்டமைப்பு சார். எப்படி சொல்ல முடியும்? ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு ஆளுநர். இப்ப நீங்க சொன்ன செய்தியிலிருந்து நான் புரிந்துக்கிறேன், அது ஏற்கனவே வந்த செய்தி தான். ஆனா இதுக்கு ரொம்ப அழுத்தமா பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இப்ப நீங்க வந்து பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் அண்ணா யூனிவர்சிட்டியுடைய அண்டர்ல இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதுக்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லை. அரசுக்கு ஒதுக்க வேண்டிய இடத்தை நீங்கள் ஒதுக்கி கொடுத்து விட்டால் உங்கள் பணியை நீங்க மேற்கொள்ளலாம். ஆனா அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் போன்ற அரசினுடைய கட்டமைப்பாக உருவாகி இருக்கிற பல்கலைக்கழகங்கள் நாங்க வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்கிற நிதி போதலை, நாங்க விலகிக்கிறேன்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்லுவீங்க நீங்க? அரசினுடைய பல்கலைக்கழகம். இன்னொன்று, நிதி போதலைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னு சொன்னா உயர்கல்வித்துறை அமைச்சகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாங்க சார். இந்த ஆட்சின்னு இல்லை, எல்லா ஆட்சியிலையுமே முதல்ல என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல கல்விக்கென்று ஒரு நிதியை ஒதுக்குவாங்க. அந்த நிதி ஒதுக்கி கொடுத்தது போக பல்கலைக்கழகத்தினுடைய மேம்பாட்டுக்கு, அரசு கலைக்கல்லூரிகளினுடைய மேம்பாட்டுக்கு, அரசு கல்லூரிகளினுடைய மேம்பாட்டுக்குன்னு ஒரு நிதியை ஒதுக்குறாங்க. ரெண்டாச்சு அலாட்மெண்ட். இந்த ரெண்டு அலாட்மெண்ட்ல போதலைன்னு சொன்னா கூடுதல் நிதியை பெற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பு முழுமையும் அந்தந்த பல்கலைக்கழகங்களுக்கு அந்தந்த கல்லூரியினுடைய நிர்வாகத்துக்கு தரப்பட்டிருக்கு. அப்போ நீங்க உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சருக்கோ அல்லது உயர்கல்வித்துறையினுடைய செயலாளருக்கோ கடிதம் எழுதுகிற போது உயர்கல்வித்துறையின் சார்பில் ஒரு நிதிக்குழு அமைக்கப்படும். நல்லா புரிஞ்சுக்கங்க, உயர்கல்வித்துறையின் சார்பில் ஒரு நிதிக்குழு அமைக்கப்பட்டு அந்த நிதிக்குழு உண்மையிலேயே இந்த பணம் போதவில்லை, பல்கலைக்கழக நிர்வாகத்தை நடத்த முடியலன்னு சொன்னா மூன்றாவது முறையாக ஒரே கல்வி ஆண்டில் அடுத்த சாங்ஷனையும் தமிழ்நாடு அரசு பண்ணும். அப்படி பல நேரங்கள்ல பண்ணியிருக்கு தமிழ்நாடு அரசு. அப்போ 3 முறை நிதியை ஒதுக்கி கொடுக்கக்கூடிய அரசு எவ்வளவு ஸ்டேஜஸ் வச்சிருக்கு பாருங்க. ஒதுக்குறோம், அதன் பிறகு தனியார் பல்கலைக்கழகத்துக்குன்னு ஒதுக்குறோம், பல்கலைக்கழகத்தினுடைய ஒதுக்கப்பட்ட நிதியும் பத்தலைன்னு சொன்னா நீங்க கூடுதலா ரெக்குவயர்மெண்ட் என்னன்றதை கேட்டு வாங்கிக்கக்கூடிய கேட்டை திறந்திருக்குது ஒரு அரசு அப்படின்னு சொன்னா எப்படி நிதி போதவில்லைங்கிற குற்றச்சாட்டு உண்மையான குற்றச்சாட்டா இருக்கும். சரி, நிதி போதல, 10 லட்சம் கொடுத்தாங்க, செலவு 12 லட்சம் ஆச்சு, கணக்கு கொடுங்க.
12 லட்சம் செலவு கணக்கை கொடுங்க. அதை சரி பார்த்துட்டு இன்னொரு 2 லட்சம் கூடுதலாக ஒதுக்க வேண்டிய பணியை அடுத்த கல்வியாண்டுல செய்யும்ல அரசு. ஒரு அரசுக்கு அதைத்தானே சொல்லணும். செலவு கணக்கை காட்ட மாட்டேன், கொடுத்த பணம் மட்டும் பத்தவே இல்லை என்று சொல்வேன் என்று சொன்னால் அந்த பணத்தை தவறாக செலவு செய்திருக்கிறார். இப்ப தங்கவேலு விவகாரமே ஒரு உதாரணம்னு வச்சுக்கோங்களேன். அரசுக்கு சேர வேண்டிய பணத்தையும் சேர்த்து அவருக்கு தண்டனை காலமே இல்லை என்கிற அளவுக்கு, அவர் ஏதோ நேர்மையான அதிகாரி என்கிற அளவுக்கு அவருக்கு வழி அனுப்பு விழா நடத்தப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் ஒவ்வொரு விவகாரத்திலும் பல்கலைக்கழகத்துக்குள் பண மோசடிகள் நடந்திருக்கிறது. இப்ப இந்த வழக்கின் வாயிலாக அதற்கெல்லாம் முடிவு கட்டப்படும் என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஆளுநர் மாளிகையில தான் நிதி மோசடி பண்ணப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவர் வேந்தராக இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திலேயுமே இவ்வளவு நிதி மோசடிகள் செய்யப்படுகிறது அப்படின்றத உங்களுடைய வாதங்களை வச்சு பார்க்க முடியுது. இப்போ துணைவேந்தர் மீது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டே ஒரு வழிகாட்டுதல் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கேஸ் நடக்கும்போது வேந்தரை வந்து மாட்டி விட்டிருக்கிறார் துணைவேந்தர். இப்ப மேற்கண்ட விசாரணையுமே ஆளுநர் ரவி அவர்களை இவர் மாட்டிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதோ அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய்க்கு மேல தமிழ்நாடு பல்கலைக்கழகத்திற்கு தமிழ்நாடு அரசு ஒதுக்குறாங்க. ஆனா இந்த பணம் எல்லாம் போதவில்லை என்று அறிக்கை வாயிலாக வெளியிடக்கூடிய ஆளுநர் ரவி அவர்கள் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு கணக்கை காட்ட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையா இருக்கு. இந்த வழக்கு விசாரணை நேர்மையாக நடைபெற்று குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. நிகழ்ச்சி கலந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.